வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கான விடை அளிக்கும் வகையில் விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 13 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கமா. நேற்றைக்கு தருமபுரி மாவட்டத்தில் மருந்தகல்லி டிபியில் 45 மில்லிமீட்டர் மழை, அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் சில இடங்களை தெரிவிக்கிறேன். கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி 25 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை 21 மில்லிமீட்டர், கரூர் 18 மில்லிமீட்டர், மதுரை மாவட்டம் ஆண்டிப்பட்டி 54 மில்லிமீட்டர், வாடிப்பட்டி 25 மில்லிமீட்டர், சோழவந்தான் 24 மில்லிமீட்டர், பேரையூர் 20 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் 22 மில்லிமீட்டர், ஏற்காடு 15 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கேத்தி 45 மில்லிமீட்டர், அளக்கரை எஸ்டேட் 18 மில்லிமீட்டர், நடுவட்டம் 16 மில்லிமீட்டர், அடர் எஸ்டேட் 15 மில்லிமீட்டர், கோத்தகிரி 14 மில்லிமீட்டர், குன்னூர் 15 மில்லிமீட்டர். தேனி மாவட்டம் சண்முகா நதி 11 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி 22 மில்லிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் நேமூர் 22 மில்லிமீட்டர், கஞ்சனூர் 16 மில்லிமீட்டர், விழுப்புரம் 12 மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் தகவல் கிடைக்கப்பெறவில்லை. அதே போல பெரம்பலூர் மாவட்டத்திலையும் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தில் 3 சென்டிமீட்டர் 30 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது, 33 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்டம் வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி, இப்படி பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அதே போல் ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம், அப்படியே விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு. திருவண்ணாமலை, திருப்பத்தூர் இங்கெல்லாம் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. விவசாயிகளுக்கு இருந்திருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நேற்றைக்கு ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் காற்றுடன் மழை வந்தது. காற்று தொடருமா? காற்று இன்றைய வரக்கூடிய மழைப்பொழிவில் இருக்குமா? அடுத்தது கோடையில், அதாவது இதுவரைக்கும் பெய்த மழை எங்களுக்கு பெரிதாக நிரப்பவில்லை, பெய்யவில்லை, வரக்கூடிய மழையாவது பெய்யுமா? கோடை வெயில் எப்படி இருக்கும்? கோடையில் அதிக மழை பொழிந்தால் தென்மேற்கு பருவமழை குறையும் என்று சொல்கிறார்களே, அது உண்மையா? கோடையில் வெப்பம் குறைவாக இருக்கிறது இந்த ஆண்டு, அப்போ பருவமழையில் ஏதேனும் பற்றாக்குறை ஏற்படுமா தென் மாநிலங்களுக்கு?
இப்படிப்பட்ட கேள்வி தான் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. அதே போல கணவாய் பகுதிகளுக்கு எப்படி மழை இருக்கும்? அதே போல தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதியில் காற்று அதிகமாக இருக்குமா? காற்று மழை எப்படி இருக்கும்? இதுதான் கேள்வியாக இருக்கிறது இப்பொழுதைக்கு. பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை நீங்க பார்க்கணும். கடல் நீரோட்டம் எங்க தெரியுமா இருக்கு? கடல் நீரோட்டம் அரபிக்கடலோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பத்தை வங்கக்கடலுக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு கடத்துகிறது. அதாவது சோமாலியா பகுதியிலிருந்து சுமத்ரா தீவு பகுதி நோக்கி வெப்பம் கடத்தி கொண்டு வருகிறது. அப்படின்னா என்ன ஆகிறது? வங்கக்கடலுக்கு தெற்கே வெப்பம் உயர்த்தி கொண்டிருக்கிறது. ஆக உடனடியாக அது நடுநிலை ஐஓடியா மாறுறதுக்கு இப்ப வாய்ப்பு இல்லை. தொடர்ந்து இது ஒரு நெகட்டிவ் ஐஓடிக்கு நெருக்கமாக தான் இருக்க தவிர நான் நடுநிலை ஐஓடிக்கு இன்னும் போகலை. அதே நேரத்தில் பாசிட்டிவ் ஐஓடி போகாது, நடுநிலை ஐஓடியா இருக்கும். இந்த நிலையில தொடர்ந்து வெப்பத்தை வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் கடத்திட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெற்கு, அதாவது சுமத்ரா தீவு, இலங்கை சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியில் கடத்தி கொண்டிருக்கூடிய வெப்பத்தை இலங்கையை ஒட்டி தமிழ்நாட்டின் கடலோரம், ஆந்திர பிரதேச கடலோரம், ஒடிசா கடலோரம் வழியாக மேற்கு வங்கம், கொல்கத்தா வரைக்கும் வெப்பத்தை கடல் நீரோட்டம் கடத்துகிறது. கொல்கத்தாவும் 30 டிகிரிங்க. இன்னும் சூரியன் குத்துக்கதிர் அங்கே அடையவே இல்லை. ஜூன் 21ஆம் தேதி தான் அடையும். இப்பவே வங்கக்கடலோட கொல்கத்தா இருக்கக்கூடிய வங்கதேசத்தை ஒட்டிருக்கக்கூடிய கடற்பகுதி எல்லாமே, சுந்தரவன காட்டு பகுதி கடற்பகுதி எல்லாமே 30 டிகிரி ஆயிடுச்சு. தமிழ்நாட்டு கடலோரம் 31 டிகிரி, வங்கக்கடல் முழுவதுமே 30 31 டிகிரி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் முழுவதுமே 31 டிகிரி. ஒட்டுமொத்த அரபிக்கடல் ஓமன் பாகிஸ்தான் எல்லையோரம் அது மட்டும்தான் 29. அந்த ஓமன் எல்லை, ஓமன் வளைகுடா ஒட்டி தான் 29, பாக்கி எல்லாமே 30 31 தெற்கே வர வர. அது இப்பயே இப்படி இருக்குன்னா இன்னும் வரக்கூடிய நாட்களில் உயரும், வெப்பம் உயரும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? வெப்பத்தை கடத்தி கொண்டு சுமத்ரா தீவுக்கு வரும்பொழுது நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதகமான கடல் வெப்பம் உயர்கிறது. நீரோட்டம் தமிழ்நாடு வழியாகத்தான் வடக்கே கடத்தி போகுது. அப்போ தமிழ்நாடு ஒட்டி காற்று சுழற்சிகள் வங்கக்கடலில் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. அரபிக்கடல்லையும் காற்றழுத்த தாழ்வு நிலைகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன 30 31 டிகிரியா இருக்கு. ஆக அரபிக்கடல், வங்கக்கடல், இந்திய பெருங்கடல் எல்லாமே நிகழ்வுகளுக்கு சாதகம். ஏதோ வெப்பம் இருப்பது தீர்ந்து போயிட்டாதான் நிகழ்வு உருவாகாது. வெப்பம் இன்னைக்கே 26.5 டிகிரி இருந்தாலே போதும். 31 டிகிரி செல்சியஸாக இருந்தா அப்போ இன்னும் உயரப்போகுது. வடகிழக்கு பருவமழை காலத்துல இன்னும் வெப்பம் உயரும். அதனால தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே நிறைய மழைப்பொழிவை தென் மாநிலங்களுக்கு கொடுக்கும், கேரளாவிற்கும் கொடுக்கும், கர்நாடகாவிற்கும் கொடுக்கும். இந்த பற்றாக்குறை என்கின்ற சந்தேகம் வேண்டவே வேண்டாம். கோடை மழை ஏன் இப்பொழுது பெய்கிறது என்றால், வங்கக்கடலில் உருவாக வேண்டிய காற்றழுத்த தாழ்வு நிலைக்கு கடல் வெப்பம் சாதகமாக இருக்கு, வளிமண்டலம் ஒத்துழைக்கல, உயரழுத்தம் இடையூறு கொடுத்துட்டு இருக்கு. ஆகவே ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த நீராவி காற்றும் உயரழுத்தத்தின் காரணமாக மேலெழுப்பித்தான் இங்கே கொண்டு வருது. பெரிய அளவிலே தீவிரமடைவதற்கு வளிமண்டலம் சாதகம் இல்லை, ஆனால் கடல் சாதகமாக இருக்கு. வளிமண்டலமும் சாதகம் அடையும். இப்படியே போனால்தான் சீரான மழைப்பொழிவு கிடைக்கும், பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும், தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். கோடை மழைப்பொழிவு மிகச் சிறப்பாக அமையப் போகிறது. நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் பரப்பில், இன்றைய விட நாளைக்கு கூடுதல் பரப்பில், 14ஆம் தேதி நாளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் வடகடல் வடகோடி பகுதியில் மட்டும் தவிர்த்து பிற பகுதி டெல்டா, தென் தமிழ்நாடு, மேற்கு தொடர்ச்சி மலை, பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், அனைத்து உள் மாவட்டங்கள், அனைத்து தென் உள் மாவட்டங்கள், தென் கடலோரம், டெல்டா எல்லாமே நாளைக்கு 14ஆம் தேதி கனமழை இருக்கு. 15ஆம் தேதி வடகடலோரத்திற்கும் கனமழை உண்டு. ஆக 14, 15, 14 டெல்டா உட்பட, 15 சென்னை உட்பட, 15க்கு பிறகு எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும். சரி, காற்று இருக்குமா? கடந்த சில நாட்களாக வெப்பம் உயர்ந்திருந்த காரணத்தினாலே முதல் மழை, இரண்டாவது மழை, மூன்றாவது மழையில கொஞ்சம் காற்று இருக்கும். படிப்படியாக மழை பொழிந்து மழை பொழிந்து குளிர்வித்த பிறகு காற்றோட வேகம் குறையும். ஆக நேற்றைக்கு மழை பொழிந்த இடத்துல இன்னைக்கு காற்று இருக்க வாய்ப்பில்லை. இன்னும் மழையே பெய்யாத இடங்களுக்கு காற்று இருக்கும். பிறகு ஒட்டுமொத்தமாக குளிர்ந்து விடும். அப்பொழுது எப்படி மழை பெய்யணும் நீங்க கேட்கலாம். மழைக்கு நீராவியை கொண்டு வரக்கூடிய காற்று வடமேற்கு காற்று. அதாவது ஆஸ்திரேலியா பகுதியில் புறப்படக்கூடிய காற்று போய் சோமாலியா போய் தொட்டு, ஓமன் வளைகுடா போய் தொட்டு, அங்கிருந்து திரும்பி பாகிஸ்தானில் நுழைஞ்சி, ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானில் நுழைஞ்சி, பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வழியாக உள்ளே நுழைந்து வடமேற்கிலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் நிலப்பகுதிகளில் பயணிக்கும் பொழுது வெப்பத்தால் நீராவி லேசாகி மேலடுக்கில் தமிழ்நாட்டின் வளிமண்டலம் நோக்கி வருது. வர்றதை கேரளாவுக்கும் கர்நாடகா கடலோர பகுதிகளிலையும் மேற்கிலிருந்து நுழையக்கூடிய காற்று இது தடுத்து இது மேல் பட்டு மழை மேகங்களை உற்பத்தி செய்து கேரளா கர்நாடகாவிற்கு மழைப்பொழிவை தொடக்கி தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை தொடக்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் தள்ளி கொண்டு வந்து வங்கக்கடலோரம் பயணிக்கக்கூடிய காற்றும் தேக்கி தடுத்து எதிர்த்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை நாளைக்கு டெல்டாவிற்கும் கொடுத்து, நாளை மறுநாள் சென்னைக்கும் கொடுத்து, பிறகு தினசரி மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் எல்லா வானிலை அமைப்பும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் சாதக அமைப்பாக இருக்கும்.
ஆக மழைப்பொழிவு அனைத்து மாநிலங்களுக்கும் உண்டு. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. தென் மாநிலங்கள் முழுவதும் உண்டு. பிறகு வடகடலோர வடக்கு வங்கக்கடல் பகுதியை ஒட்டியிருக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி ஒடிசா மேற்கு வங்கம் வரைக்கும் உள்ள மாநிலங்களுக்கும் மாத இறுதியிலெல்லாம் வலுத்த மழைப்பொழிவு, பலத்த மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு கூட இருக்குது. ஒடிசா மேற்கு வங்கம்லாம் மாத இறுதியில், மே இறுதியில். ஆக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு இந்த மாத 14ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை காத்திருக்கிறது. உங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கும் ஒதுக்கும், கவலைப்படாதீங்க. பல இடங்களில் பெய்யும், ஒதுக்கும். நாளை ஒதுக்குதல் குறையும், நாளை மறுநாள் மேலும் ஒதுக்குதல் குறையும். படிப்படியாக ஒதுக்குதல் குறையும் போது மழைப்பொழிவு பரப்பு கூடும், மழைப்பொழிவு உங்களுக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். புரியுதுங்களா? தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மழைப்பொழிவு கிடைக்கும் வரை தயவுசெய்து ஓரிரு நாள் பொறுமை காத்திருங்கள். நாளையிலிருந்து பரவலாகும், நாளையிலிருந்து மேலும் பரவலாகும், பரவலாகி அனைவருக்கும் கிடைக்கும் மழையாக மாறிவிடும். நல்ல மழை காத்திருக்கிறது. மாலை இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில். நன்றி.